ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஓடும் புள்ளேரி சூடும் தந்துழாய் நீடு நின்னு அவையாடும் அம்மானே. ஓடும் புள்ளேரி சூடும் தந்துழாய் நீடு நின்னு அவையாடும் அம்மானே. அம்மானாய் பின்னும் எம்மாண்டுமானான் வெம்மாவாய் கீண்ட செம்மா கண்ணனே. கண்ணாவானென்னும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. கண்ணாவானென்னும் மண்ணோர் விண்ணோர்க்கு தன்னார் வேங்கட விண்ணோர் வெற்பனே. வெற்பையொன்னெடுத்து வர்க்கமின்னியே நிற்குமம்மான் சீர் கற்பன் வைகலே. வைகலும் வெண்ணை கை கலந்துண்டான் பொய் கலவாது என்மை கலந்தானே. கலந்தென்னாவி நலங்கொள் நாதன் புலங்கொள் மானாய் நிலங்கொண்டானே. கொண்டான் ஏழ்விடை உண்டான் ஏழ்வையம் தண்டாமஞ்செய்து என் எண்டானானே. ஆனானாயன் நீனோடேனமும் தானானானென்னில் தானாய சங்கே சங்கு சக்கரம் அங்கையில் கொண்டான் எங்கும் தானாய நங்கள் நாதனே. நாதன் ஞாலங்கொள் பாதன் என் நம்மான் ஓதம் போல் கிள வேத நீரனே. நீர் புரைவண்ணன் சீர் சடகோபன் நேர்தலாயிரத்து ஓர்தலிவையே. நீர் புரைவண்ணன் சீர் சடகோபன் நேர்தலாயிரத்து ஓர்தலிவையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.